தினமும் சாக்லேட் சாப்பிட்றீங்களா? இதை தெரிஞ்சுக்காம தொட்டு கூட பார்க்காதீங்க. நம்ம வாழ்க்கையில சிறிய மகிழ்ச்சி தரக்கூடிய இனிப்புகளில் முக்கிய இடம் பிடித்த ஒன்று சாக்லேட். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஈர்க்கும் சுவை இதற்கு உண்டு. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் ஒரு சிறிய துண்டு சாக்லேட் சாப்பிட்டாலே மனசு லேசாகும் மாதிரி உணர்வு ஏற்படும். இதற்கு காரணம் இதில் இருக்கும் சில இயற்கை சேர்மங்கள் மூளையில் மகிழ்ச்சி உணர்வை தூண்டும் தன்மை கொண்டவை என்பதுதான். சாக்லேட்டின் முக்கிய அடிப்படை பொருள் கோகோ ஆகும். கோகோ அதிகமாக உள்ள டார்க் சாக்லேட் வகைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை அதிகமாக இருக்கும். இவை உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளை கட்டுப்படுத்த உதவும். மேலும் கவனம் அதிகரிக்கவும் சோர்வை குறைக்கவும் ஓரளவு உதவுகிறது. அதனால் சரியான வகையை தேர்வு செய்தால் சாக்லேட் உடலுக்கு பயனுள்ளதாகவும் அமையும். அதே சமயம் பல சாக்லேட் வகைகளில் சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவு அதிகமாக இருக்கும். குறிப்பாக பால் சாக்லேட், கிரீம் நிரம்பிய சாக்லேட், கேரமல் சேர்த்த வகைகள் ஆகியவை அதிக கலோரிகள் கொண்டவை. இவற்றை அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், பல் பாதிப்பு ஏற்படும், செரிமான கோளாறுகள் உருவாகலாம். எனவே அளவோடு சாப்பிடுவது மிகவும் அவசியம். உடலுக்கு ஓரளவு ஏற்ற வகைகளில் டார்க் சாக்லேட், நட்ஸ் சேர்த்த சாக்லேட், குறைந்த சர்க்கரை கொண்ட சாக்லேட் ஆகியவை அடங்கும். இவற்றை தினசரி பழக்கமாக மாற்றாமல் வாரத்தில் சில நாட்கள் மட்டும் சிறிய அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது. வாங்கும்போது லேபிள் பார்த்து சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவை கவனிப்பது நல்ல பழக்கமாகும். தவிர்க்க வேண்டிய வகைகளில் வெள்ளை சாக்லேட், அதிக கலர் மற்றும் செயற்கை சுவை சேர்த்த சாக்லேட், அதிக கிரீம் நிரம்பிய பார்கள் ஆகியவை அடங்கும். இவை சுவையாக இருந்தாலும் உடலுக்கு பயன் குறைவு. குறிப்பாக குழந்தைகள் இவற்றை அடிக்கடி சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. சாக்லேட் சாப்பிடும் நேரமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. வெறும் வயிற்றில் சாப்பிடாமல் உணவுக்கு பிறகு சிறிய அளவில் எடுத்துக்கொண்டால் பாதிப்பு குறையும். இரவு நேரங்களில் அதிகமாக சாப்பிட்டால் தூக்கத்தில் இடையூறு ஏற்படலாம். சர்க்கரை நோயாளிகள் மற்றும் உடல் எடை குறைக்க முயற்சி செய்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் சாப்பிடுவது பாதுகாப்பானது. மொத்தத்தில் சாக்லேட் நல்லதா கெட்டதா என்பது அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் இருக்கிறது. சரியான வகையை தேர்வு செய்து அளவோடு சாப்பிட்டால் இது மனதுக்கும் உடலுக்கும் மகிழ்ச்சி தரும். அதையே கட்டுப்பாடில்லாமல் பழக்கமாக மாற்றினால் உடலுக்கு சுமையாக மாறும். எனவே சுவைக்கும் போதும் பொறுப்பும் இருந்தால் சாக்லேட் நம் வாழ்க்கையில் இனிமையான துணையாக இருக்கும்.